வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நான் உமா மகேஸ்வரி, மதுரை. இப்போ வந்து வாழ்வின் விளக்கம், வாழ் வாழ்வின் நோக்கம் பத்தி பேச போறேன். வாழ்வு அப்படிங்கிறது என்னன்னா, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இடைவெளி, இடைப்பட்ட தூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நோக்கம் என்பது வந்து அடையிறது. நம்மளோட பிறப்பின் நோக்கம், நம்ம எதுக்காக பிறந்தோம், எதுக்காக வாழுறோம் அப்படின்னு நிறைய பேர் தெரியாமலேயே வந்து இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. அந்த வாழ்வின் நோக்கம் வந்து எனக்கே வந்து வேதாத்திரியத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, எதுக்காக நம்ம வாழுறோம். நம்ம சும்மா சாப்பிட்றோம், தூங்குறோம், சமைக்கிறோம், பசங்களை பாத்துக்கிறோம், வெளியில உள்ளவங்களோட பேசுறோம், பழகுறோம், அவ்வளவுதான். இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நான் ரொம்ப காலமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறமா நல்ல ஒரு குரு எனக்கு வேதாத்ரி மகரிஷி கிடைச்சாரு. அதன் மூலமா வந்து வாழ்வின் நோக்கம் என்னன்னு நினைச்சுக்கிட்டு அறிஞ்சுக்கிட்டு அது என்னன்னு பார்த்துட்டு, சரி இதுலயே நம்ம இருந்து நல்ல ஒரு தொண்டாற்றி மகிழணும்னு நினைச்சிட்டு இதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு வந்திருக்கேன். வாழ்வின் நோக்கம் வந்து இறைநிலை அடையிறது தான். அதாவது நம்ம எங்க எங்க இருந்து வந்திருக்கோம், கடவுள்கிட்ட இருந்து வந்திருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு நேரா கடவுள்கிட்ட போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமா இருக்கணும். இது வந்து எப்படி செய்யறது, எந்த மாதிரி நம்ம வந்து இது நோக்கத்தை அடையிறது அப்படிங்கிறத பத்தி வேதாத்திரியம் சொல்லி கொடுக்குறாங்க. வேதாத்திரியத்துல இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இருக்கும் போதே வந்து கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து மொத கருவுல உருவாகுறோம். அம்மா வயித்துல உருவாகும் போது குழந்தையா இருக்கும் போதே நம்ம வந்து கடவுள்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கோம். இப்போ கடவுள் வந்து என்னென்ன செய்யணும் என்ன செய்யணும்ட்டு எல்லாமே பேசிக்கிட்டே இருக்காரு நம்ம க குழந்தையா இருக்கும்போது. ஆனா நம்ம வந்து அம்மா வயிற்றுல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட ஐம்புலன்கள், அதாவது நம்ம குழந்தையா பிறந்ததுக்கு உடனேயே நமக்கு சக்கரை தண்ணி கொடுத்து நம்ம நாக்குக்கு அடி ஆஹ் அது நாக்குல ஆஹ் டேஸ்ட், அதாவது உணவின் அருமையை வந்து பழக்கப்படுத்திடுறாங்க. ஆஹ் இனிப்பு கொடுத்து பழக்கப்படுத்துறாங்க. அடுத்து வந்து ஆஹ் கண்களுக்கு வந்து பல பலவித வர்ணங்களை கொடுத்து வந்து அதையும் பழக்கப்படுத்துறாங்க. அதே மாதிரி காதுகளுக்கு இனிமையான இசைகள் கொடுத்து பழக்கப்படுத்துறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அஹ் அதாவது கண், காது, மூக்கு, வாய், மெய் எல்லாத்துக்கும் வந்து அடிமைப்படுத்துற மாதிரி நிறைய இதை வந்து சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்படி சொல்லி கொடுக்கும்போது நம்மளோட அஹ் இறையோட அஹ் இறையோட நம்மளோட உள்ள தொடர்பு வந்து அறுக்கப்பட்டு விடுகிறது. இப்போ வந்து இறைநிலை நாட்டம் வந்து குறைஞ்சு போயிருது. அதனாலதான் வந்து பெரியவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க, அடுத்து சின்ன பிள்ளையில இருக்கும்போது அதை மறந்துடுறோம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகும்போது நம்மளுடைய அம்மா அப்பா அவங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்த மாதிரி நம்மளை வந்து கடவுளுக்கு கடவுளை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. கோயில்ல இருக்கு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க. இப்போ வந்து சின்னது, அதாவது பன்னெண்டு வயசு பதினாலு வயசு வரை உள்ள வந்து அவங்க உம் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளை விட பெரியவங்க இருக்காங்க, பெரிய ஒரு ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு சிலை உருவில அந்த மாதிரி வந்து கத்து கொடுக்குறாங்க. நம்மளும் அந்த மாதிரி போறோம். அதாவது பதினாலு வயசுக்கு மேற்பட்டவங்களை வந்து நம்ம மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, மனவளைக்கொலை யோகால வந்து சேர்ந்துட்டு ஞான யோகத்துல வந்து சரி அஹ் நம்ம போகணும் அப்படின்னு சொல்றாரு. ஞான யோகத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஆஹ் ஆறாவது அறிவு இருக்கு அப்படின்னு சொல்லி மனுஷனுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஐந்து ஆஹ் ஐந்தறிவு உள்ள மிருகங்கள் வரை நமக்கு வந்து வாழ்வின் நோக்கம் இல்லை. ஐந்து அறிவு வரை உள்ள மிருகங்களுக்கு வாழ்வின் நோக்கம் இல்லை. ஆறாவது அறிவு பெற்ற அஹ் மனிதர்களுக்கு மட்டுமே வாழ்வின் நோக்கம் உண்டு. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து பகுத்து ஆயும் அறிவு உண்டு, அனுபோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எதுக்காக பிறந்திருக்கோம், ஏன் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத ஆராய்ச்சி செஞ்சு அதுல நம்ம தெளிவு பெற்று முடிவா நம்ம வந்து கொண்டு வர்றதுக்கு நமக்கு அறிவு, ஆறாம் அறிவுன்னு கடவுள் ஒண்ணு கொடுத்திருக்கிறார். கடவுளுக்கு நிகரான ஒரு நிலையை வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த அறிவு வந்து பயன்படுத்தி நம்மளால நம்ம உலகுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ எல்லா காரியங்களையும் சமுதாய பணியில வந்து ஆஹ் சேவை செய்யணும். செஞ்சோம்னா எல்லாமே நன்மையா கிடைக்கும். அது போக வந்து உம் தான், சமுதாயம், இயற்கை அப்படின்னு ஒரு முக்கோண வடிவம் இருக்கு. தான் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஒரு ஆளும் தான் தான். சமுதாயம்ங்கிறது நம்மளை சுத்தி உள்ளவங்களை பத்தி சமுதாயம் அப்படின்னு சொல்றோம். இயற்கை அப்படிங்கிறது வந்து நம்மளை சுத்தி உள்ள இயற்கையான மரம், செடி, கொடிகள், வான், மழை எல்லாமே வந்து இயற்கை அப்படின்னு சொல்றோம். இப்ப இது வந்து ஒருத்தரை விட்டு ஒருத்தர் வந்து வாழ்வதுங்கிறது வந்து முடியாத காரியம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு வீட்டுல இருந்து ஒருத்தர் வந்து முந்தி முற்காலத்துல நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போதெல்லாம் காமிப்பாங்க, ஆஹ் இவர் வந்து அஹ் துறவியா போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப துறவியா போனவர் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து காவி உடை அணிஞ்சிட்டு அவர் எங்கேயாச்சும் போயிருவார் வீட்டை விட்டுட்டு. இப்ப மனைவி குழந்தையை சொத்து எல்லாம் திறந்துட்டு போனாருன்னு சொல்றதுனால துறவிங்கிறோம். ஆனா அவர் அங்க போயிட்டு என்ன செய்வாரு? ஒரு ஒரு வீட்டுக்கா இல்லைன்னா ஒரு மரம் செடி கொடிகள்ல ஒரு காய்கனிகளை வந்து பறிச்சு சாப்பிடுவார். இல்லைன்னா ஒரு ஒரு வீட்டுக்கா போய் பிச்சாந்தேயின்னு சொல்லி பிச்சை எடுத்து சாப்பிடுவார். அப்ப வந்து அவருமே துறவியாய் போன அவரும் உம் சமுதாயத்துல உள்ள ஆஹ் எல்லா சொத்தையும் அவரும் சாப்பிட்டுக்கிறாரு. இல்லைன்னா இயற்கையோட இருந்தாலும் அவர் மர மரம் செடி கொடிகள்ல உள்ள காய்கனிகளை எடுத்துதான் சாப்பிடுறாரு. அப்போ வந்து துறவியாய் போனவரும் இயற்கை சமுதாயத்தை விட்டு விலகி இல்லை, அவரும் அதோட சேர்ந்துதான் இருக்காரு. அதுக்குதான் என்ன சொல்றாரு வேதாத்ரி மகரிஷி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து வீட்டை விட்டு குழந்தைகளை விட்டு எல்லாம் போக தேவையில்லை. சர்வீஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, சேவை செய்யணும்னு மனதுனா நம்ம வீட்டுல இருந்தே வந்து செய்யலாம். வீட்டுல மொதல் நம்ம வந்து தனி மனித அமைதி தான் வேணும் அப்படிங்கிறாங்க. தனி மனித அமைதின்னா என்னன்னா, தான் எனக்கு உள்ள உம் உம் தேவைகளை நானே பூர்த்தி பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். எனக்குள்ள ஆஹ் பசி உணர்வு, பசி, தாகம் இந்த மாதிரி ஆஹ் உள்ள நிறைய அடிப்படை தேவைகள் வந்து நிறைய இருக்கு. அதையெல்லாம் வந்து நானே வந்து அந்தந்த நேரத்துக்கு தேவை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதுவுமே என்னன்னா ஆஹ் அளவும் முறையும் பயன்படுத்தி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. எதுலையுமே அளவும் முறையும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு நாலு இட்லி சாப்பிட்டா அடுத்து பன்னெண்டு மணிக்கு பசிச்சு ஒரு மணிக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுலதான் அளவும் முறையும் அவங்கவுங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி மாறும். ஒரு அஹ் இவங்க ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து ஒருத்தரோட வந்து அளவு முறையை வந்து கிரகிக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்களோட வயிறு அவங்கவுங்களோட பசி அவரவருக்கு தான் தெரியும். அந்த மாதிரி அஹ் அளவு முறையை வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆஹ் அதே மாதிரி வந்து தான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்ப தான்ங்கிறது வந்து என்னோடத ஃபுல்லா நான் பூர்த்தி செஞ்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த பூர்த்தி செய்யறது ஒரு ஒரு இப்ப பாருங்க, சாப்பாடு அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டாலும் அந்த நெல் அரிசி மணி எல்லாம் வந்து எங்க இருந்து வந்துச்சு? சமுதாயத்துல ஒரு விவசாயி நெல்மணிய நம்ம நிலத்துல இருந்து எடுத்து அது வந்து அரவமில்ல கொடுத்து அதை அரிசியாக்கி ஒரு பத்து கடை தாண்டி நம்ம வீட்டு பக்கத்துல உள்ள கடையில வந்து நம்ம வாங்கி வாங்குறதுக்கு எங்க வீட்டுல எல்லாரும் வே உழைச்சு சம்பாதிச்ச அந்த பணத்தாலதான் வாங்கி அதை நம்ம வந்து வீட்டுல உள்ளவங்க சமைச்சு நம்ம தட்டுக்கு வர்றதுக்கு எத்தனை பேர் உழைக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம சமுதாயத்தை விட்டு எங்கேயும் பிரிஞ்சு போக முடியாது. அதே மாதிரி இயற்கை அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன செய்யறாங்க? நிலத்துல இருந்து தான் எடுக்கிறாங்க. மழை வந்தாதான் நம்ம வந்து விவசாயம் பார்க்க முடியும். இல்லைன்னா கிணத்துல உள்ள தண்ணிய பாசனம் செய்யறாங்க. இந்த மாதிரி வந்து தான், இயற்கை, சமுதாயம் அப்படிங்கிறது பிரிக்க முடியாத ஒரு முக்கோண அஹ் முக்கோணமா இருக்கு அது.
வாழ்க்கை தத்துவத்தின் அவசியம் என்ன அப்படின்னு சொல்றது ஒரு பன்னெண்டு இதா வந்து பிரிச்சு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து அதாவது தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறிகள் மூன்று, அறிவுநிலை படிகள் மூன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நான் அடுத்து சொல்றேன். ஆஹ் இந்த இந்த மாதிரி வந்து ஒண்ணு ஒண்ணு வந்து சேர்ந்து வரும்போது என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கறது வந்து வேதாத்திரியம் நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அமைதி, அதாவது தனி மனிதன் வந்து அமைதியா இருக்கும்போதுதான் உலக அமைதி கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேதாத்திரி மகர்ஷியோட எய்ம், அதாவது அவரோட நோக்கமே உலக அமைதி தான், உலகம் அமைதியாக இருக்கணும்னு சொல்லிதான் சொல்லியிருக்காங்க. தனி மனித அமைதி இருந்தாதான் உலக அமைதி கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து நம்ம தனி மனிதன் வந்து உலக அமைதிக்காக என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு மந்திரம் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து அவங்கவுங்க ஆஹ் கடவுளுக்கு ஒரு ஒரு மந்திரம் சொல்லி அவங்க சொல்றாங்களோ அதே மாதிரி அஹ் உலகத்துக்கு அமைதி வேண்டி அவர் வந்து மந்திரம் சொல்லி கொடுத்திருக்காங்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் சொல்லி அஹ் நம்ம வந்து ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை சொல்லும் போது உலக அமைதி தானாக கிட்டும். அதே மாதிரி தனி மனித அமைதி அப்படின்னு வரும்போது இப்போ வீட்டுல ஒரு புருஷனோ இல்ல பொண்டாட்டியோ ஆஹ் வேதாத்திரியத்துல வந்து அவர் அவங்க ஆஹ் ஓகே ஆஹ் ஒரு வீட்டுல வந்து கணவன் மனைவி அப்படி இருக்கும்போது அவங்க அவங்கள ஒருத்தர் வேதாத்திரியில வந்து கத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க கோபப்படாம எல்லாரையும் நல்லா புரிந்து நடந்து கொண்டு வரும்போது அந்த குடும்பத்துல அமைதி கிட்டும்.
ஒரு நிமிஷம். கணவன் மனைவி.
அப்ப தனி மனித வரும் அமைதி வரும்போது குடும்ப அமைதி தானாக வரும். அதே மாதிரி ஒரு குடும்பத்துல இருந்து அவங்க வந்து எல்லாரும் கத்துக்கிட்டு தவம் செஞ்சு அந்த ஆஹ் அந்த ஏரியாவே வந்து தவ களமா, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியா எனர்ஜி ஃபீல்டா இருக்கும்போது அந்த பக்கத்துல உள்ள சமுதாயம் எப்படி இருக்கும் நீங்களே நினைச்சு பாருங்க. நல்ல ஆரோக்கியமான நல்ல ஒரு அஹ் சமுதாயமா அமையும். இதனாலதான் வந்து மகரிஷி என்ன சொல்றாருன்னா தனி மனித அமைதியே உலக அமைதின்னு சொல்றாரு. தான், குடும்பம், சுற்றம், ஊரார், உலகோர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தான் தனி மனிதன் வந்து அமைதியா இருந்தான்னா குடும்பமும் அமைதியா இருக்கும். அதை பார்த்து சுற்றமும் அமைதியாக இருக்கும். சுற்றத்தை உள்ள சுற்றி உள்ள சமுதாயமும் அமைதியாக இருக்கும். அதை அதை போல உலகமும் அமைதியாக இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால உலக அமைதி வேண்டி நாம் எல்லோரும் இந்த தாரக மந்திரத்தை உம் தினமும் உச்சரித்து நம் உலகம் அமைதியாக இருக்க நாம் பாடுபடுவோம். வாழ்க வளமுடன். வாழ்க.